என்ன எல்லாரும் நல்லா உறங்கிட்டுலாம் கிடக்காவ? மணி வேற 8:30 மணி ஆயாச்சு. நமக்கு வயத்துக்குள்ள கடமட கடமடான்னு சவுண்டு கேக்கு. இந்நேரம் வசந்தி அக்காலாவது கேட்டிருக்கணும். வசந்தி அக்காவும் பேசாம இருக்காளா, ஒன்னும் கேட்காம. வீட்டுலேருந்து வரும்போதே நல்லா கொட்டிட்டு வந்துட்டா போல இருக்கு. ஏ வசந்தி அக்கா.
ஆ என்ன சின்ன பொண்ணு?
ஏக்கா, உனக்கு வயிறு பசிக்கலையா? எனக்கு நல்ல வயிறு பசிக்கா. நம்ம ஏதாவது ஹோட்டல்ல நிப்பாட்டி சாப்பாடு சாப்பிடணும்ல.
ஆமா, நானும் மனசுல அதான் நினைச்சிட்டே இருந்தேன். மணி வர 8:30 ஆயாச்சு, பிள்ளைங்களுக்கெல்லாம் பசிக்கும்ல.
பிள்ளைங்களுக்கு பசிக்கோ இல்லையோ, எனக்கு நல்ல வயிறு பசிக்கி. பேசாம டிரைவர் அண்ணனா ஒரு நல்ல ஹோட்டலா பார்த்து நிப்பாட்ட சொல்லுவோம். எல்லாரும் நல்ல உறக்கத்துல இருக்கனால பசி தெரியல. எனக்கு வேற இந்த வண்டியில உறக்கமே வரமாட்டுக்கு.
எனக்கும் தான் சின்ன பொண்ணு, இப்படி இருந்து வெளியே பார்த்துட்டே இருக்கு. என்னானு நல்லா இருக்கு. போகக்கூடிய வழியெல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு பத்தியா? நேரம் போனதே தெரியல பத்துக்க.
சரி, இப்போ என்ன பண்ணலாம்? ஏதாச்சும் ஹோட்டல் நிப்பாட்ட சொல்லட்டா இந்த அண்ணன்ட்ட?
ஆ சரி சின்ன பொண்ணு, அதுக்கு முன்னாடி ராணியக்காலை எழுப்பி கேளு, எங்க நிப்பாட்டணும், இப்ப சாப்பிடலாமா இல்ல ஒரு அரை மணி நேரம் ஆகட்டுமான்னு கேட்டு பாரு.
ஆ சரி, நான் கேக்கேன். ராணியக்கா, ஏ ராணியக்கா.
ஆ என்ன சின்ன பொண்ணு?
ஏக்கா, உங்களுக்குலாம் வயிறு பசிக்கலையா? மணி 8:30 ஆயாச்சு. ஏதாச்சும் ஹோட்டல்ல நிப்பாட்ட சொல்லட்டா? அப்படி போகும்போதே சாப்பிட்டு போயிருவோம். காலையில சாப்பாடு எதுவும் சாப்பிடல.
அட ஆமா, நானும் மறந்தே போயிட்டேன் பத்துக்க. நல்லா உறங்கிட்டோம்ல, காலையிலே எந்திரிச்சதுல நல்ல மயக்கமா இருந்து அப்படியே கிடந்து உறங்கிருக்கேன். ஆமா, பிள்ளைங்களுக்குலாம் வயிறு பசியோட இருக்கும். அவங்களும் நம்ம உறங்கிட்டு இருக்கோம்னு ஒண்ணுமே கேட்காம இருக்காவ போல இருக்கு.
ஆமாக்கா, ஏதாச்சும் ஹோட்டல்ல நிப்பாட்டுவோம். அப்படியே லைட்டா ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு அப்புறமா போகலாம்.
ஆ சரி சின்ன பொண்ணு, அப்ப டிரைவர் அண்ணன்ட்ட கேளு, ஏதாவது ஒரு நல்ல ஹோட்டலா பார்த்து நிப்பாட்ட சொல்லு.
ஆ சரிக்கா, நான் கேக்கே, நீங்க எல்லாரும் எழுப்பி விடுங்க.
லட்சுமி, ஏ லட்சுமி, நல்லா உறங்கிட்டு இருக்கா. காலையில 3 மணிக்கே எந்திரிச்சிருப்பால. லட்சுமி, லட்சுமி எந்திரி. ஆ என்னக்கா கூப்பிட்டீங்களோ? இடம் வந்துட்டோ? இடம் வரல லட்சுமி, சாப்பிடணும்ல, மணி 8:30 ஆயிட்டே. அதான் சின்ன பொண்ணு, ஏதாவது ஹோட்டல்ல நிப்பாட்டுவோமா, பிள்ளைங்கெல்லாம் வயிறு பசியோட இருப்பாங்கல்ல, லைட்டா ஏதாவது சாப்பிட்டு போலாம் அப்படின்னு சொன்னாவ. அட ஆமா, நானும் காலையிலே எந்திரிச்சோம்லாக்கா, நல்லா அசதியா இருந்து அப்படியே படுத்தே உறங்கிட்டேன். சரி சாப்பிடறதுக்கு இங்கே வண்டி நிப்பாட்ட சொல்லுவோம். ஆமா, லைட்டா ஏதாவது சாப்பிட்டு போலாம்ல. சரிக்கா, அப்ப எல்லாரையும் எழுப்பி விடுவோம் பிள்ளைங்களை எல்லாம்.
ஏ டிரைவர் அண்ணே, டிரைவர் அண்ணே.
ஆ என்னக்கா?
டிரைவர் அண்ணே, எல்லாருக்கும் நல்லா பசி வந்துட்டு போற ரூட்ல ஒரு நல்ல ஹோட்டலா பார்த்து நிப்பாட்டுங்க பாப்போம்.
ஆ சரிக்கா, இந்த போற ரூட்ல ஒரு 10 நிமிஷத்துல ஒரு நல்ல ஹோட்டல் ஒன்று இருக்கு. அங்கேயே பாத்ரூம் எல்லாமே இருக்கும். நீங்க அங்கேயே போய் சாப்பிட்டு வாங்க.
ஆ சரிண்ணே. ஏக்கா, இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்கான், அங்கே நிப்பாட்டுவாங்களா? அங்கே இறங்கி நம்ம எல்லாரும் சாப்பிட்ருவோம்.
ஆ சரி சின்ன பொண்ணு.
ஏ பிள்ளைங்களா, எல்லாரும் எந்திரிங்க, இந்த 10 நிமிஷத்துல ஹோட்டல் வந்துடும், சாப்பிட்றதுக்கே இறங்கணும்ல.
எம்மா, ஒரு வழியா சாப்பிடறதுக்கு ஹோட்டல் நிப்பாட்ட போறாங்களா? ஒரு 10 நிமிஷம் நேரம் போகும். வீடியோ அப்படி காத்தாப்புல இறங்கி நிப்போம். ஏ தம்பி, எல்லாம் பார்த்து எடுத்து பண்ணணும்.
ஆ சரிக்கா, அதெல்லாம் நல்லபடியா பண்ணிடலாம்.
எங்க வீட்டோட முத விசேஷம், அதனால வீடு ஃபுல்லா டெக்கரேஷன் பண்ணணும்.
ஆ சரிக்கா.
ஆமா, நீ ஒருத்த மட்டும் நின்று வீடு ஃபுல்லா என்னைக்கு டெக்கரேஷன் பண்ணி முடிக்கலான்னு இருக்க? சாயந்தரத்துக்குள்ள எங்க வீட்டுல விருந்துக்காரர் எல்லாரும் வந்துருவாங்க. சீக்கிரமா டக்கு டக்குன்னு வேலையெல்லாம் முடிச்சிடணும்.
சரிக்கா, அதெல்லாம் முடிச்சிடலாம். இப்போதைக்கு நான் மட்டும் தான் வேலை பார்க்க. இன்னும் ஒரு ரெண்டு பேரும் வராங்க, கூப்பிட்டுருக்கேன். இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல வந்துருவாங்க ரெண்டு பேரும்.
சரி சரி, இந்த மாடியிலையும் கொஞ்சம் லைட்டெல்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ண சொல்லியிருந்தேன். ஏன்னா சாப்பாடு அதெல்லாம் அங்கே தான் வச்சிருக்கோம்.
ஏக்கா, அந்த அண்ணன் நீங்க மண்டபத்துல தான் ஃபங்க்ஷன் எல்லாம் வைக்கிறதான்னு சொல்லிட்டு இருந்தாங்க என்கிட்ட. அங்கதான் டெக்கரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. கல்யாணத்துக்கு ஒரு நாள் முன்னாடி குடும்ப சாப்பாடு வச்சிருக்கீங்க, அதுவுமே நீங்க மண்டபத்துல தானே அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க?
ஆமா, கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் குடும்ப சாப்பாடு எல்லாமே மண்டபத்தில் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஆனா எங்க வீட்டில் விருந்துக்காரி எங்க சொந்தக்காரவிய எல்லாரும் வரவல்ல. இன்னைக்கு வரக்கூடியவங்க எல்லாரும் ரொம்ப வேண்டப்பட்டவங்க. அவங்களுக்கு நம்ம நிறைய பேர் வராங்க, எல்லாரும் நம்ம வீட்டில் தான் தங்குற மாதிரி இருக்கு. அதனால சாப்பாடு எல்லாத்தையும் மாடியிலே வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சோம். எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் லைட் எல்லாம் மட்டும் போட்டு விட்டுரு, ஒரு நல்ல டெக்கரேஷனாகவும் பண்ணி விட்டுரு.
அப்படியா? சரி சரி, அப்ப நல்லா பேஷா பண்ணிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இங்கே முடிச்சுட்டு தான் அடுத்தது மண்டபத்துக்கு போய் அங்கே டெக்கரேஷன் பண்ண வேண்டியது இருக்கு. அப்புறம் ரிசப்ஷனே கல்யாணத்துக்கு முந்தின நாள் ஒரு மத்தியானம் போல போய் நாங்கள் டெக்கரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அடுத்த நாளைக்கு காலையில எல்லாம் ரெடியா இருக்கும்.
ஆ சரிப்பா, எது வேணும்னாலும் ஃபோன் பண்ணி கேளுங்க. காசு எதுவும் தேவைப்பட்டாலும் கேளுங்க. பூ அது இதுன்னு எவ்வளோ அழகா டெக்கரேஷன் பண்ண முடியுமோ அவ்வளோ அழகா பண்ணிடணும்.
சரிக்கா, அண்ணன் எல்லாம் தெளிவா சொல்லிட்டாங்க, நீட்டா பண்ணிடலாம்.
சரிப்பா தம்பி, அப்போ உன் வேலையை பாரு. உனக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரட்டா?
இப்போ வேண்டாக்கா, இன்னும் ஒரு ரெண்டு பையில வாரா, அவங்க வந்ததுக்கு அப்புறமா வேணா நான் கேக்கி.
ஆ சரி சரி. இந்த விக்ரம் எங்க பண்ணான்னு தெரியலையே. நைட்டு சாப்பாடு வைக்கிறதுக்கு ஆள் வேற இன்னும் 10 நிமிஷத்துல வந்துருவான். இன்னும் கொஞ்சம் சாமான்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. சூப்பர் மார்க்கெட் வேற போகணும். நான் தனியா நின்று எவ்வளவு வேலையை தான் பாக்குறதுக்கு. எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டே இருக்கோம். இந்த வெயிட்டர் நம்ம டேபிள் பக்கம் மட்டும் வரவே மாட்டேங்கிற. ஆமா, எனக்கு வேற ரொம்ப பசிக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ண நந்தினி, ஹோட்டல்ல ரொம்ப கூட்டமா இருக்குல்ல, அதனால தான் லேட் ஆகு. நம்ம வேற இவ்வளோ பேர் இருக்கோம், அதான் கொஞ்சம் லேட் ஆகும் போல இருக்கு. ஆமா, இப்பமே அரை மணி நேரம் ஆயாச்சு. இனிமே நம்ம டேபிளுக்கு வந்து சாப்பாடை ஆர்டர் வாங்கி அதை கொண்டு வரதுக்கு முன்னாடி 2 மணி நேரம் ஆயிரும். ஆமா, எனக்கு வேற ரொம்ப பசிக்கு. பேசாம வண்டியில உறங்கிட்டு கிடந்தப்ப கூட தெரியல, எழுப்பி விட்டு ஹோட்டலுக்குள்ள உட்கார வச்சு இப்ப எனக்கு நல்ல பசிக்கு. சரி, வெயிட்டர் வரும்போது என்ன வேணும்னு அப்ப டிஸ்கஷன் பண்ணாம இப்ப என்ன வேணும்னு யோசிச்சு வைங்க. எனக்கெல்லாம் இப்ப என்ன தந்தாலும் சாப்பிடுவேன். ஆமா, நானும் தான். எனக்கு இப்ப என்ன தந்தாலும் நான் சாப்பிடுவேன், அப்படி பசிக்கு. அது மட்டும் இல்ல, இது வெஜிடேரியன் ஹோட்டல். இங்க என்ன மட்டனும் சிக்கனுன்னு ஆர்டர் பண்ண முடியும்? ஒரே வெஜ் ஸ்மெல்லா இருக்கு. நந்தினி, நம்ம ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, போகும்போது கோயிலுக்கெல்லாம் போகணும்னு சொன்னாங்கல்ல, அப்ப எப்படி நம்ம நான்வெஜ் சாப்பிட முடியும்? அதனால தான் டிரைவர் அண்ணா வெஜ் ஹோட்டல்ல நிப்பாட்ட வச்சிருக்காங்க. ஏதோ ஒண்ணு வந்தா ஆர்டர் கொடுக்கலாம். சரி, எல்லாரும் எதுனாலும் சாப்பிடுவீங்க தானே? அப்ப எல்லாருக்கும் சேர்த்து மசாலா தோசையை ஆர்டர் கொடுத்துருவோமா? எனக்கு மசாலா தோசை பிடிக்காதே. காவியா, உனக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோ. நான் இட்லி வாங்கிக்கிட்டேன். சரி, உனக்கு இட்லி, எனக்கும் மசாலா தோசை. சுவாணி, உனக்கு? எனக்கும் மசாலா தோசை தான். எனக்கும் அதுவே போதும். வேற என்ன ஆப்ஷன் இருக்கு? இட்லி இல்லைன்னா தோசை. சரி, எனக்கும் மசாலா தோசையே சொல்லிருங்க. சரி, அப்போ ஒரே ஒரு பிளேட் இட்லி, மற்ற எல்லாருக்கும் மசாலா தோசை.
என்ன எல்லாரும் என்ன சாப்பிடுவீங்கன்னு வரிசையா சொல்லுங்க, எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அண்ணே, நாங்க இந்த டேபிள்ல வந்து இருந்து அரை மணி நேரம் ஆச்சு. இப்பதான் நீங்க வரீங்க.
என்ன பண்ணதுக்கு கண்ணு, ஹோட்டல்ல ரொம்ப கூட்டமா இருக்கு, ஒவ்வொருத்தரையா தானே பார்க்க முடியும். நீங்க தான் கடைசி வந்தீங்க, உங்களுக்கு மிந்தி வந்தவங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா, அதனால தான் ஃபர்ஸ்ட் அங்க ஆர்டர் எடுத்துட்டு அப்புறமா இங்க வாரேன்.
சரி, ஒரு 5 மசாலா தோசை, அப்புறமா ஒரு பிளேட் இட்லி.
கண்ணு, தோசை தானே நிறைய வெரைட்டில இருக்கு. பொடி தோசை, முட்டை தோசை, ஆனியன் தோசை, ஊத்தாப்பம் எல்லாம் இருக்கு. இட்லியில கூட அப்படிதான், பொடி இட்லி, நெய் இட்லின்னு நிறைய இருக்கு வெரைட்டியா.
ஒண்ணு வேண்டாம், அஞ்சே அஞ்சு மசாலா தோசை, ஒரு பிளேட் இட்லி.
காஃபி டீ எதுவும் குடிக்கிறீங்களா?
சாப்பிட்டு முடிச்சிட்டு சொல்லுங்கண்ணே.
சரி, ஒரு 10 நிமிஷம் இருங்க, நான் இப்ப வந்துரும் சூடா தோசை.
ம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஏம்மா, இந்த பிள்ளைக்கு என்ன வாய், எந்த ஊருக்காரா இருக்கும்?
சத்யா, இப்ப எதுக்கு அவர்கிட்ட அப்படி பேசுன? சும்மாதான்க்கா, எவ்வளோ நேரமா வெயிட் பண்ண வேண்டியது. நம்ம காலையிலே வந்து இருக்கோம்ல, என்னாடி வயிறு பசிக்கு. இவ்வளோ பெரிய ஹோட்டலு, இவ்வளோ ஆட்கள் வேற வந்திருக்காங்க, அப்புறம் ஒரே ஒரு வெயிட்டரா எல்லா டேபிளும் அட்டன் பண்ணணும். சரி விடு, 10 நிமிஷத்துல எடுத்துட்டு வந்துருவாங்களா? ம் இவியலுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பார்க்கலாம், என்ன பண்ணுகாரோ தெரியல. எடி சத்யா, என்ன வண்டியில இருந்தே நான் பாக்கேன், ரொம்ப நேரமா ஃபோன் நோண்டிட்டே இருக்க. ஒன்றும் இல்லடி, என் ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டா? எனக்கு தெரியாத எந்த ஃப்ரெண்டு? அது வந்து ஏடி, அந்த தினேஷ் பையன் கிட்ட தானே பேசிட்டு இருக்க? சேச்சே, அவங்க கிட்ட எல்லாம் கிடையாது. அப்படியா? அப்ப உன் போனை காட்டு பாக்கட்டு. ஐயா, என்ன சிரிப்பு? ஒன்னும் இல்லாட்டி நம்ம கோயம்புத்தூர் போறோம்னு சொல்லியிருந்தோம்ல, அதான் இப்போ எங்க இருக்கீங்க என்ன பண்றீங்கன்னு சும்மா கேட்டாங்க, அதான் சாட் பண்ணிட்டு இருந்தேன். ஏடி, வர வர உன் போக்கே சரி கிடையாது. எனக்கு என்னமோ கோயம்புத்தூர்ல இருந்து வரதுக்கு முன்னாடி உனக்கு கல்யாணம் நிச்சயமாயிரும் தான் நினைக்கேன். வாயை மூடிட்டு இரேம் டி. உஷாரா இருந்துக்க, வீட்டுல மாட்டினா அவ்வளவுதான். அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன். ஹோட்டலு ஹோட்டலுன்னு சொன்னதும் ஏதோ நல்ல நான்வெஜ் ஹோட்டல்ல நிப்பாட்டுவாங்கன்னு பார்த்தா இப்படி கொண்டாந்து வெஜிடேரியன் ஹோட்டல்ல உட்கார வச்சுட்டாங்களே நம்மள. இந்த மாதிரி வெஜிடேரியன் ஹோட்டல்ல முன்ன பின்ன போய் கூட எனக்கு பழக்கம் கிடையாது. எப்படி அங்க ஆர்டர் பண்ண போறோம்? வயிறு வேற பசிக்கு, இப்ப என்ன பண்ணதுக்கு? சரி, இங்க என்னத்த கிடைக்குமோ அதை வாயில போட்டு வைப்போம். என்ன என்ன நீ என்ன ஆர்டர் பண்ண போற? வித விதமா கொண்டு வந்து இறக்கிடுவாங்க பாரு. அதே பொங்கல், பூரி, தோசை, இட்லி இதுதானே? தெரியாது, என்ன கிடைக்குமோ அதை திம்பேன். இவன் ஏன் வந்த பத்தி இந்த மூஞ்சி இப்படி வச்சிருக்கான்? மக்களே, உனக்கு என்ன மக்களே வாங்கணும் சாப்பிடுறதுக்கு? என்ன வேணும்னாலும் வாங்கிக்கோ சரியா? ரெண்டு பேரும் என்ன கேட்டாலும் வாங்கி தரணும்னு சொல்லியிருக்காங்க அப்பா. உன் புருஷங்கார சொல்லிட்டாரா? அப்ப நீ வாங்கி தந்துருவ. ச்சே, இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் இந்த வெயிட்டர் வராம இருக்காங்க நம்ம டேபிள்ல.
ஆமா, நானும் அவரு வரட்டுன்னு தான் பாத்துட்டு இருக்கேன். எவ்வளவு நேரம் ஆச்சு, வயிறு பசி உயிர் போகு.
ஆமா, இந்த ஹோட்டல்ல ரொம்ப கூட்டமா இருக்குல்ல, அதனாலதான் இருக்கும் போல. நம்ம அடுத்த ஹோட்டலுக்காவது போயிருக்கணும். நாமளும் விறுவிறுன்னு இங்கே வந்துட்டோம். ஏமா, ஹோட்டல்ல கூட்டமா இருந்தா அந்த கடையில சாப்பாடு நல்லா இருக்குன்னு அர்த்தம். என்ன சின்ன பொண்ணு, நான் கரெக்டா சொன்னேனா?
ஆமா ஆமா, ரொம்ப கரெக்டா சொல்லியிருக்கீங்க.
சாப்பாடு ருசிக்கு சாப்பிடக்கூடாது, பசிக்கு சாப்பிடணும். இப்ப எல்லாருக்கும் பசிக்கல, என்ன பண்ணதுக்கு? எவ்வளவு நேரமாச்சு? ஆமாத்தே, நீங்க சொல்லது கரெக்டு தான். கிட்டத்தட்ட அரை மணி நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் பிள்ளைங்க டேபிள்ல இப்பதான் போய் ஆர்டர் எடுத்திருக்காங்க. இனி எப்ப கொண்டாந்து வைப்பாங்களோ தெரியல. ஆமா, அந்த வீட்டை வரட்டு கேட்கணும்ல இருக்கே.
சரி 4 மணி, நீ என்ன சாப்பிட போற?
இங்க என்ன புதுசா கொண்டு வந்து வச்சிட்டு போறாவ? இட்லி, தோசை, பூரி, பொங்கல் மாதிரி என்ன கொண்டு வருவாங்க? இதெல்லாம் தானே வரும்.
சரி, பொங்கல் வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்போமா?
பொங்கல் சாப்பிட்டா நல்ல உறக்கம் வரும் சின்ன பொண்ணு. பூரி சாப்பிடுவோம்.
ஏன் பூரி சாப்பிட்டா உறக்க வராதுன்னா?
சின்ன பொண்ணு, அதெல்லாம் இருக்கட்டே, நீ கல்யாணத்துக்கு கொடுக்கறதுக்கு என்ன எடுத்துட்டு வந்திருக்க?
நானா? நான் ஒரு ஹாஃப் சாரி வாங்கியிருக்கேன்.
எது, ஹாஃப் சாரியா?
ஆமா, ஹாஃப் சாரி. ஏன், எனக்கு கொடுத்தா நல்லா இருக்காதோ?
நீ இப்படி நெடு நெடுன்னு பண்ண மரம் மாதிரி வளர்ந்து நின்னா ஹாஃப் சாரி உடுத்தா எங்க நல்லா இருக்கும்?
ஏன், நெட்டையா இருந்தா ஹாஃப் சாரி உடுக்க கூடாதோ? ஆமா, நீங்க என்ன எடுத்துட்டு வந்தீங்க?
நானா, நான் புது சேலையே வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஏம்மா, யார் வீட்டு கல்யாணமோ, அதுக்கெல்லாமா போய் ஷாப்பிங் போயிட்டு வருவ?
அதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது சின்ன பொண்ணு. அடுத்த வாரம் எனக்கு ஹாப்பி பர்த்டே வருது.
ஓ, ஹாப்பி பர்த்டே வருது.
ஆமா, அதுக்காண்டி நான் சேலை வாங்க போனேன்னா நல்லா இருந்துன்னு இன்னொரு சாரி எடுத்துட்டு வந்துட்டேன். அதை கல்யாணத்துக்கு கொடுத்துட வேண்டியதான். மாதிரி ரிசப்ஷனுக்கு லெஹங்கா போட போறேன்.
எது, லெஹங்காவா? இந்த வயசுல உனக்கு இதெல்லாம் தேவையா?
ஏன் சின்ன பொண்ணு, எனக்கு நல்லா இருக்காதா? ஒரு 10-15 வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கும்.
ஏதாவது பண்ணி தொலைங்க.
ம், அவ ஹாஃப் சாரி எடுத்துட்டு வந்தானே நானும் லெஹங்கான்னு சொல்லிட்டேன். நம்ம கிட்ட எங்க லெஹங்கா இருக்கு? போற பக்கத்துல ஏதாவது ஒரு கடையில கறி வாங்கிட வேண்டியதான். அப்படி அவ மட்டும் அழகா மினிக்கிட்டு நிக்காண்டா, நானும் லெஹங்கா போட்டு நல்லா ஜம்முன்னு நிக்க போறேன். சரி சின்ன பொண்ணு, இப்போ ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு அப்புறமா நம்ம எங்க போறதுக்கு?
ஏக்கா, சாப்பிட்டு முடிச்ச கையோடி வண்டியில ஏறிட வேண்டியதான். நேரா கோயம்புத்தூர் தான் போறோம். இடையில எங்கேயும் நிப்பாட்டுறது இல்ல. வேணும்னா ஒரு டீ காஃபி குடிக்கிறதுக்கு இடையில ஒரு இடத்துல நிப்பாட்டலாம். அப்புறமா நேரா கோயம்புத்தூர் தான். இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர்ல ஈஷா யோகாக்கு போலான்னு இருக்கோம். போற ரூட்ல தான் இருக்கு. ரொம்ப லேட் ஆகல அப்படின்னா நம்ம போய் பாத்துடலாம்.
அப்போ நம்ம இந்த இன்னொரு வாட்டர் ஃபால்ஸ் போகணும்னு சொல்லியிருந்தோம்ல, அங்க?
அங்கே எல்லாம் 3:30 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க ஸ்வாபி. அதனால அது வந்து நம்ம நாளைக்கு போகலாம். அங்கே போயிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு போகலாம் நம்ம.
சரி, அப்ப நம்ம இன்னைக்கு ஈஷா போக போறோம், அப்படிதானே?
ஆமா, இப்ப சாப்பாடை சீக்கிரமா கொண்டு வந்தா முடிச்சது கையோடி வண்டியில ஏறி போகலாம். அப்படி இல்லைன்னா அதுவும் இன்னைக்கு நடக்காதுன்னு தான் நினைக்கிறேன்.
பார்க்கலாம், முடிஞ்சா போகலாம் சின்ன பொண்ணு. அப்படி இல்லைன்னா நாளைக்கே போகலாம். நம்ம 2-3 நாள் நிப்போம்ல.
நானும் அப்படிதான் யோசிச்சிருக்கேன். போற ரூட்ல ஒரு 2-3 கோயில்லாம் இருக்கு. அங்க போயிட்டு மறுபடியும் போக முடிஞ்சா போகலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் சேர்ந்து போகலாம்.
ஆமா சின்ன பொண்ணு, எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் சேர்ந்து போனது நல்லா இருக்கும். இப்போ இங்கனோடி போறதுக்குள்ள இதுல ஏதாவது சின்ன கோயில் அப்படி இப்படின்னு இருக்குன்னா சும்மா அப்படியே ஏறிட்டு போகலாம்.
சரிக்கா, பார்க்கலாம்.